அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் சீமானால் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் இன்னைக்கு பொதுமக்களை சந்திச்சு வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் கட்சியினரால் வந்துட்டு ஒரு அறிமுக கூட்டத்தை வந்துட்டு உருவாக்கி இருக்கிறோம் அதன் அடிப்படையில் இங்கே பல்லாவரத்தின் வேட்பாளராக இன்று முதல் என்னுடைய பணியை வந்துட்டு தொடங்கி மக்களை கொண்டு போய் சந்திக்கலாங்கிறதுக்கு வேலைகளை தொடங்குகிறோம் இருக்கக்கூடிய முக்கியமானது இல்லைங்க சென்னை முழுவதுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு மீண்டும் மீண்டும் சொல்லிக் தான் இருக்கிறோம் மழை வெள்ள காலம் அப்படின்னு வந்துருச்சுனாக்கா முழுக்க முழுக்க தண்ணி தேங்கி நிற்கிறதும் வெயில் காலம் அப்படின்னு வந்துருச்சுனாக்கா முழுவதுமாக வறண்டு போய் தண்ணி குடத்தை தூக்கிட்டு அலைகிறதுமாக மக்கள் இருக்கிறாங்க அதே நாம வந்துட்டு நாம் தமிழ் கட்சியின் சார்பாக சரியான தீர்வுகளோட அது சரி செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கறத உறுதியாக சொல்றோம் அது மட்டும் இல்லாம இங்க பொதுமக்களின் பிரச்சனையாக பழகு இப்படி கூட பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க கல்லறை இங்க அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்லறை பிடிங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நேத்து அர்த்தனாபுரத்துல அவர்களுக்கு இருந்த சர்ச்சை வந்துட்டு இடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் இப்ப கல்லறையை நாங்க மீட்டு கொடுப்போம் அப்படிங்கறத நம்ம சொல்லி இருக்கிறோம் அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்து பாருங்க நீங்க சாலை வசதியில இருந்து இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் சாலை வசதி ஒரு சாலை இங்க சரியா இருக்கான்னு பாருங்க நான் அல்லது திமுக சார்பாகவோ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவித்த பிறகு கூட சொல்றேன் ஒரே மேடையில் கூட விவாதிப்போம் இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்துல இருக்கக்கூடிய நீர்நிலையில நீங்க இறங்கி ஒருவாய் தண்ணியை குடிச்சிட்டீங்க நான் வேட்பாளராக இறங்கி போயிடுறேன் ஏன்னா நீர்நிலைகள் அவ்வளவு மோசமாக இங்க வந்துட்டு பராமரிக்கப்பட்டு இருக்கிறது அவ்வளவு தூரம் கேவலமாக இதை மீட்டெடுத்து ஒரு பாட்டில் தண்ணியை வாங்கி குடிச்சோம் ஆடு மாடு கோழிகள் இதெல்லாம் எங்க இருந்து தண்ணி குடிக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு அண்ணன் சீமான் கேட்கறதுக்கு உண்டான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் பொது இடத்துல ஒரு தண்ணீரை வந்துட்டு ஒரு வாய்க்கு நீங்க விடுங்க இறங்கி குளிச்சுட்டு சர்ம வியாதி இல்லாமல் வெளில வர சொல்லுங்க அந்த அளவுக்கு இங்க தண்ணி இருக்கான்னு பாருங்க அப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலையில இங்க வந்துட்டு வாழ்வாதாரத்தை மாற்றி விட்டார்கள்ங்கிறத அதை நாங்க மீட்டெடுத்து மீண்டும் இங்கே ஒரு சரியான வாழ்நிலையை சுற்றுச்சூழோடு வாழக்கூடிய நிலையை இங்கே சென்னைக்குள்ளேயும் உருவாக்க நாங்கள் நிரூபித்து காட்டுவோம் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு உறுதியாக வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக பிரகாசமாக இருக்குங்க நம்ம மற்ற எந்த கட்சியினுடைய உடைய நாம் தமிழ் கட்சியினுடைய செயல்பாடுங்கிறது மிக வீரியமாக இருக்கும் அதுவும் குறிப்பாக இப்பொழுதுக்கே எங்களுக்கு வேட்பாளர் அறிவித்ததுனால எங்களுக்கு அது வந்துட்டு ஒரு முன்னோட்டமாக அது நாங்கள் முன்னோடியே போய் மக்களை போய் சந்திப்பதற்கும் எங்கள் கொள்கையில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மக்களிடத்தில் நாங்கள் முன்னூற்றிய திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் அது எங்களுக்கு இருக்கும் அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் பெரிய பலார் தொகுதி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலயும் காலம் பிரச்சனைலாம் நிறைய மழையில வந்து அடைச்சிட்டு இது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் ரொம்ப பிரச்சனையா தான் இருக்கும் தமிழ் மூவில இதுல வந்து அந்த பிரச்சனை இருக்கு நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் இது தீர்வு வந்து நிரந்தரமா இருக்கு உறுதியாக இப்ப நீங்க வந்துட்டு இந்த கால்வாய்க்கு உண்டான பிரச்சனைகளுக்கு அல்லது இந்த மழை வெள்ளத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு திமுக ஆகிறவங்களோ அதிமுக இவங்க செய்யக்கூடிய வேலைன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா என்ன தெரியுமா புளியோதர கட்டுரை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கறது தான் அப்ப இந்த புலியோதரை கட்டிட்டு வந்து கொடுக்கறதுதான் இவர்களுடைய தீர்வா அப்படின்னா ஐம்பது ஆண்டு காலமா நீங்க ஆட்சி செய்யறீங்கன்னாக்க வெள்ளமே வராத ஒரு நிலையை உருவாக்குவது தான தீர்வா இருக்கும் நாலாயிரம் கோடியில போட்டு இங்க வந்துட்டு கால்வாயெல்லாம் வந்துட்டு அமைக்கிறாங்க அந்த கால்வாய் முற்று பெற்றுச்சான்னு கேட்டீங்கன்னா அங்கங்க இன்னைக்கு தேதியில உள்ள போய் பாருங்க அங்கங்க வந்துட்டு மோட்டர் வச்சு அந்த மோட்டர்லேருந்து தண்ணி இறச்சிட்டு இருக்காங்க ஏன் ஏன் நீங்க தான் கால்வாய் கட்டுனீங்களா அந்த காவேல தண்ணி ஓடலையானாக்கா நாங்க கட்டுனதுல ஓடலைங்க அதனால மோட்டர் வச்சு இறக்கிறோங்கிறாங்க இவர்கள் கட்டி இருக்கக்கூடிய நிலைமை பாருங்க ஒரு சொட்டு மழை நீர் கூட நிலத்தடிக்குள்ள போக அது எல்லாமே க காவா வழியாக ஓடி அது கூவத்தில் கலந்து கூவம் கடல் நீரில் கலக்கும் குடிநீருக்கு என்னங்க பண்ணுவீங்கன்னால் நாங்கள் கடல் நீரை திரும்ப சுத்திகரித்து கொண்டு வருவோங்கிறாங்க இது எப்படியான திட்டங்கிறதை பாருங்க நாங்கள் வந்தால் இங்க இருக்கக்கூடிய மழை நீரை சேகரிப்பதற்குண்டான திட்டங்களை நாங்க வதுத்து வச்சிருக்கிறோம் இங்க இருக்கக்கூடிய எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழை நீரில் நிலத்தடி நீராக உருவாக்கி அந்த நிலத்தடி நீர் மட்டத்தை உ உயர்த்துவதற்குண்டான திட்டங்களை முன் வச்சிருக்கிறோம் அது எல்லாத்தையுமே செயல்படுத்துவோம் நிரந்தர தீர்வை நாங்க கொடுப்போம்